அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, 2024 வைகாசி முதல் நாள் நான் ஒரு 4 ஆன்மீக சூட்சமங்கள் சொல்கிறேன், வழிபாடுகளை சொல்கிறேன். அதில் ஏதாவது ஒன்று செஞ்சீங்கன்னா உங்கள் குடும்பத்துக்கு நல்லது நடக்கும், இறையருள் கிடைக்கும், உங்கள் குடும்பத்தில் நல்ல காரியம் நடக்கும். வைகாசி மாதம் முழுவதும் உங்களுக்கு யோகமான மாதமாக இருக்கும். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னால் ஒரு தகவல். உங்கள் குலதெய்வத்தின் அருளை முறையாக நீங்கள் பெற தற்பொழுது நமது அறக்கட்டளை சார்பாக ஒரு வகுப்பு, பயிற்சி வகுப்பு வாட்ஸ்அப் மூலமாக நடக்க இருக்குது. 21 நாட்கள் குலதெய்வ உபாசனை வகுப்பு. குலதெய்வத்தை வணங்குவது எப்படி, குலதெய்வத்தின் அருளை பெறுவது எப்படி, குலதெய்வத்திற்கு கலசம் கட்டுவது எப்படி, குலதெய்வத்தின் கோபத்தை போக்குவது எப்படி, இது போன்ற ஆன்மீக வழிபாடுகளை, சூட்சமங்களை வாட்ஸ்அப் மூலமாக சொல்லித்தர போகிறேன். விருப்பம் இருந்தால் இந்த பயிற்சி நீங்கள் எடுத்துக்கலாம். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வைகாசி 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பிறக்குது. மங்களகரமான முருகப்பெருமானுக்கு உகந்த அற்புதமான செவ்வாய்க்கிழமையில வைகாசி 1 பிறக்குது. அந்த அன்னைக்கு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். அது எந்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியுமோ அந்த நேரத்தில் இந்த வழிபாடு நீங்கள் செய்யலாம். இரண்டாவதாக, அன்று உங்களால் முடிந்த அளவுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. அது இன்னும் கூடுதல் நன்மைகளை தரும். மூன்றாவதா, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய தெய்வ படங்களுக்கு, தெய்வ சிலைகளுக்கு தேனால் செய்த பிரசாதங்கள் ஏதாவது வைங்க. அல்லது தேனையே மட்டுமாவது பிரசாதமாக வைத்து நீங்கள் பூஜை செஞ்சீங்கன்னா குடும்பத்துக்கு நல்லது நடக்கும். நான்காவதா, உங்கள் வீட்டில் வேல் இருந்துச்சுன்னா, முருகர் சிலை இருந்துச்சுன்னா அதற்கு தேன் அபிஷேகம் செய்யுங்க. அல்லது வேற எந்த தெய்வ சிலைகள் இருந்தாலும் அதற்கு தேன் அபிஷேகம் செய்யலாம். 4 விஷயம் சொல்லியிருக்கேன். முருகப்பெருமான் ஆலய வழிபாடு, தான தர்மம் செய்கிறது, தேன் பிரசாதமாக வைக்கிறது, தேன் அபிஷேகம் செய்கிறது. இந்த 4ல ஏதாவது ஒன்று செய்து முருகப்பெருமானுடைய அருளோடு இந்த வைகாசி மாதத்தை யோகமான மாதமாக மாற்றிக்கொள்ளுங்கள். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் பகிர்ந்துக்கோங்க. அன்பானவர்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் இல்லாதோருக்கும் இயலாதோருக்கும் மருத்துவ உதவிகள் மற்றும் உணவு தானம் செய்துட்டு இருக்கோம். எங்கள் சக்திக்கு உண்டான அளவுக்கு இந்த புனிதமான சேவையில் மனமிருந்தால் உதவுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.